இல்லை. உயிரை கொடுக்கறதுனா அதான கடைசி நிலை உலகத்தை பொறுத்தளவுக்கு. மற்றதெல்லாம் இந்த உயிரை கொடுக்கறது, எந்த ஒரு வணக்கத்தை நீங்க எடுத்தாலும் சரி உயிரை கொடுக்கறதா வராது. போர் என்று வைத்துக் கொண்டால் உயிரை கொடுக்கிறது. உயிரை கொடுக்கிற சமாச்சாரம் என்பது மிக பயங்கரமான, மிக முக்கியமாக, மிக தெளிவாக, மிக துல்லியமாக சொல்ல வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் இது. அல்லாஹ் சொல்ற இந்த நான்கு மாதங்களில் வெட்டக்கூடாது, குத்தக்கூடாது, அடிக்கக்கூடாது, மிதிக்கக்கூடாது. மற்ற மாதங்களை என்ன செய்யுங்க, வெட்டுங்க, குத்துங்க, போர் செய்யுங்க. இது என்ன கேள்வினா, எந்த நான்கு மாதங்களில் நான் வெட்டக்கூடாது, எந்த நான்கு மாதங்களில் நான் குத்தக்கூடாதுங்கிறது தெரியணும். இல்லைன்னா எப்படி பைத்தியக்காரன் கணக்கு இருக்கு, இல்லைன்னா முழிப்பேன், சிரிப்பான இருக்கும். நான்கு மாதங்களை வெட்டக்கூடாது, குத்த. ஏன்னா வெட்டுறது குத்துறதுங்கிற சாதாரண விஷயமா கொலையா போயிடும். நான் இந்த நான்கு மாதங்கள் யாராவது குத்துறேன்னு வைங்க, அது ஜிஹாதா இருக்காது, அல்லாஹ்விடத்தில் நன்மையை தராது. நான்கு மாதத்துல குத்துட்டா கொலையா போயிடும். எந்த ஒரு வணக்கம் அல்லாஹ்விடத்தில் திருப்தி அடைந்து சொர்க்கம் கிடைக்குமோ அந்த வணக்கமே இந்த நாலு மாசத்துல செஞ்சோன்னு வைங்க, நரகத்தில் கொண்டு போய் சேர்த்தணும். சொர்க்க நரக சமாச்சாரம். இப்படி சொர்க்க நரக சமாச்சாரத்தை சொல்லக்கூடிய புனிதமான மாதங்கள் நான்குன்னு Quran சொல்லுது. இந்த நான்கு மாதங்களை தெரிந்து கொள்வது மார்க்கம் தானே. இந்த நான்கு மாதம் தெரிய கட்டாயம், மார்க்கம் சாதாரண விஷயம் இல்ல. வணக்கத்திலே எஃபெக்ட் ஆனது என்னது, போர் செய்யுது. இந்த நான்கு மாதங்களில் அந்த செயலை ஒருவன் செய்து விட்டால் அவன் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துரும். ஆகவே இந்த நான்கு மாதங்களை கண்டிப்பாக ஒருவன் தெரிஞ்சிருக்கணும். அப்ப நான்கு மாதங்களை நல்லா Quran ல சொல்லியிருக்கான். Quran மட்டும் போதும் என்றால், Quran வேண்டாம் நம்ம சொல்லல, Quran மட்டும் போதும் என்று சொன்னால் இந்த நான்கு மாதங்கள் என்னென்ன Quran ல காட்டு. அதான் கேள்வி. நான் இதுதான் மெயின் கேள்வி. போன நேரம் சம்பந்தப்பட்ட அந்த வாதத்தில் சம்பந்தப்பட்ட தலைப்பில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். கேள்வி என்னன்னு சொன்னான், அவங்கள மாதிரி சம்பந்தம் இல்லாத வசனத்தை சொல்லிட்டு அல்லா ரெண்டா ஒண்ணு அப்படின்னு நாங்க பேசிட்டு இருக்கல. Thowheedhகாரங்க என்ன செய்யறாங்கன்னு நான் கேட்கல, சண்டை என்ன செய்யறாங்க நான் கேட்கல. இந்த மாதிரி வாதம் அல்ல. தலைப்புக்கு அப்பார் போகக்கூடாதுங்க. தலைப்புக்கு ஒரு அப்பார் போயிட்டானா அப்பவுமே சரக்கு இல்லைன்னு அர்த்தம். அதை விளங்கிருங்க. நீங்க சரக்குன்னா செய்தியை சொல்லணும், தலைப்புல நிக்கணும். அதுக்காக நீங்க தலை நீ தேவையில்லாத கேள்வி கேட்டா பதில் பதில் தெரியாதுன்னு அர்த்தம். அதை யோசிச்சுங்க. உங்க பதில் சொல்ல தெரியாதுன்னு நினைக்க கூடாது. ஆட்டுக்கு எத்தனை காலம் அவர் கேட்காரு, பதில் சொல்ல மாட்டோம். ஆட்டுக்கு எத்தனை காலம் தலைப்பு, அதுக்காக ஆட்டுக்கு எத்தனை காலம் எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம் கிடையாது. அப்படி நினைச்சுக்குவாங்க, சில கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல மாட்டோம், தெரியாமல் அல்ல, தலைப்பில் இல்லை என்பதற்காக. அது தனிவை. இப்ப என்ன தலைப்பு அதைத்தான் பேசணும். தலைப்பு என்னன்னு சொன்னா என்ன, மார்க்கத்தின் அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டுமே போதுமா? Quran மட்டுமே போதும் என்று நீங்கள் சொன்னால் அல்லாஹ் தஆலா நாலு மாசத்துல வெட்டாத, குத்தாத, போர் செய்யாத இருக்கான். அதுல போய் ஒரு செஞ்சுட்டான்னு சொன்னா ஒரு வணக்கமே பாவமாக நரகத்துல கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி ஆயிடும். அந்த நாலு மாதம் எதுன்னு சொல்லி Quran ல நம்பர் நாலு பேர் தானேங்க. அது நாலு பெரிய ஒரு ஆலோசி ஆய சொல்லல, அந்த வசனத்தினுடைய விளக்கத்தை சொல்லணும்னு சொல்ல. என்ன பார்ப்ப நாலு மாதம் Quran இருக்கு அப்படி என்றால் பிரச்சனை கொடு. இதான் எங்களுடைய கேள்வி. Quran மட்டும் போதாது என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. பத்து இதை வைக்கணும். அடுத்தது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது முதல்ல ஒப்பந்தத்தை படிச்சுட்டு வந்து உட்கார்ந்து வாதம் பண்ணணும். எடுத்த உடனேயே பேசுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பேசிட்டு அலையக்கூடாது. அவர் சொல்லும்போது நீங்க கவனிச்சீங்கன்னா ஒன்னு சொன்னாரு, வாதம் சொல்லிட்டு தலைப்புன்னு சொல்லிட்டு, Quran அல்லாத மற்றவைகள் மார்க்கமா, Quran அல்லாத மற்றவைகள் மார்க்கம்னு எழுதி வச்சிருக்கீங்களா? எந்த ஒப்பந்தத்தில் அது இருக்குது? படிச்சுட்டு வந்ததுல வாதம் பேச வரணும். கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக வேண்டி கிறுக்குத்தனமா எதுவும் கேட்டு போக கூடாது. எது இருக்குதோ அதை கேட்கணும், அதுக்கு அடிப்படையில் தான் வாதம் பண்ணணும். அது ஏற்கனவே சகோதரர் விளக்கி சொன்னாங்க. சம்பந்தம் இல்ல மூணு கேள்வி கேட்டா மூணு கேள்விக்கு பதில் சொல்லணுமா? மூணு கேள்வி என்ன கேட்டீங்க? மூணு கேள்வியும் மூணு கேள்வி ஒப்பந்தத்துக்கு அடிப்படையில் உள்ள கேள்வி கேட்டா அதுக்கு கண்டிப்பா பதில் சொல்லுவோம். இதுக்கும் நாங்க பதில் சொல்லுவோம். விளங்குச்சா? இது ஒப்பந்தம் இல்லாத இதை வந்து பேசக்கூடாது.
அதாவதுங்க, ஒரு குறுக்கீடு வந்ததுனால சொல்றேன். இந்த கருத்துக்கள் கிறுக்குத்தனம் பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவோம். இது என்னமோ நம்ம அவங்கள வந்து கண்ணிய குறைவாக அவங்க திட்டம், அது அவங்கள அல்ல, அந்த செயல், அந்த செயலை விமர்சிக்க ஆட்களை அவன் கட்ட குட்ட நெட்டெல்லாம் விமர்சிக்கவே மாட்டான். என்னன்னா ஒரு செயல் வந்து இது பைத்தியக்காரத்தனமா இருந்தா நீங்களும் சொல்லலாம். செயல் பைத்தியக்காரத்தனமாக இருந்தால், செயல் வந்து தவறான ஒரு செயலாக இருந்தால் இது என்ன, இது தலைப்புக்கு அப்பாற்போன ஒரு விஷயம் உள்ள போவானா, இதெல்லாம் சொல்லப்படும்.
அப்ப அதுதான் நாங்க திரும்ப திரும்ப கேட்கிறோம். மூணு கேள்வி அல்ல, எண்ணிக்கையில காட்டுதல்ல எங்களுக்கு பிரச்சனை. நாங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணு கேட்கிறோம். அதாவது Quran மட்டும் போதும் என்றால் மார்க்கம், கொள்கை, வணக்கம், வழிபாடு எல்லாத்துக்கும் Quran மட்டும் போதும் என்றால் ஒன்ன காட்டிடணும். ஷஹாதா சொல்லாம சொல்லக்கூடாதா? அதான் தலைப்புங்க. அஷத் அண்ண முகமது ரசூலுல்லாஹ் சொல்லாம சொல்லக்கூடாத தலைப்பா? வேணா ஒண்ணு செய்யுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும் வலா தத்தபியூ மின் தூனிஹி அவ்லியா கலீலம் மா ததக்கரூன். வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மah வலா யஸீது ஸாலிமீன இல்லா கஸாரா. அன்பான சகோதரர்களே, முதல் வாதத்தை நாங்கள் எடுத்து வச்சோம், மூணு கேள்விகள் எடுத்து வச்சோம். அதற்கு பதில் சொல்ல பத்து நிமிஷம் எடுத்துக்கொண்டாங்கல்ல. அந்த பத்து நிமிஷத்துல என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தலைப்பு பேசல, தலைப்பை விட்டு மீறி போறோம், தலைப்பை விட்டு மாறி போறோம்னு சொன்னாங்க. சகோதரர்கள் ஒப்பந்தத்தை நல்லா படிக்கணும். ஒப்பந்தத்துல எங்கள் தரப்புல Quran மட்டுமே போதுமானது, அதனை தவிர வேறு எதுவும் மார்க்க ஆதாரம் இல்லை. இதுவும் எங்கள் நிலை.
எங்கள் நிலைக்கொப்பத்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். Quran மட்டுமே போதுமானது, அதனை தவிர வேறு எதுவும் மார்க்க ஆதாரம் இல்லை என்பது எங்கள் நிலை. அந்த நிலை குறித்து தான் சகோதரர் பேசினார். ஏதோ தலைப்பை விட்டு மீறிட்டதா சொல்லிட்டாங்க. எப்படி மீறணுங்கிறத மீண்டும் ஒரு தடவை அவங்க விளக்குனா, எந்த அடிப்படை இந்த வசனம் பேசுனீங்க, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படி சொன்னீங்கன்னா நாங்க அதை பரிசீலிக்க தயாரா இருக்கிறோம். சகோதரர் என்ன படிச்சாருன்னா, படிச்ச வசனத்துக்கும் அவங்க தலைப்புக்கும் என்ன சம்பந்தம் வேற கேட்டார். அஞ்சல் நாயிலேக்குமுல் கிதாப முஃபஸலா, அல்லாஹ் Quran ல சொல்றாரு, நாம் உங்களுக்கு விவரிக்கப்பட்ட வேதத்தை வழங்கி இருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாரு. எங்கள் நிலையும் அதுதான். எங்கள் நிலையை நாங்க முன்வைக்கிறோம். விவரிக்கப்பட்ட ஒன்று இருக்கையில மற்றொன்று எதற்கு தேவை? அல்லாஹ் சொல்லுகிறார் விவரிக்கப்பட்டது என்று, விவரிக்கப்படவில்லை என்று நீங்கள் கூறுகிறீர்களே, இது எப்படி என்றுதான் அவர் கேட்டால் இது தலைப்புக்கு எந்த விதத்திலும் மாற்றம் இல்லை. மேலும் அவர் கூறியது, ஃபஹ்குமு பிமா அன்சல் அல்லாஹ், அல்லாஹ் இறக்கியதை கொண்டு நீங்கள் தீர்ப்பளியுங்கள் என்று அந்த வசனத்தை படிச்சு அதன் அடிப்படையில் எங்கள் வாதத்தை வச்சார். அல்லாஹ் இறக்கியது அல் Quran ங்கிறதுல உங்களுக்கும் மாற்று கருத்து இல்லை, எங்களுக்கும் மாற்று கருத்து இல்லை. வேற எதையும் அல்லாஹ் இறக்குனாருன்னா அதற்குண்டான ஆதாரங்களை நீங்க கொடுக்கணும். கொடுத்துட்டு இதுவும் அல்லாஹ் இறக்குனதுதான் அப்படின்னு சொல்லி வந்து அதுக்கப்புறம் நீங்க உங்க வாதங்களை முன் வச்சீங்கன்னா நீங்க தலைப்புக்கு உட்பட்டு பேசுறது ஆகும். அன்பான சகோதரர்களே, தவிர என்னன்னு கேட்டாரு, Quran மட்டும் போதும்னு Quran ல இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. விவரிக்கப்பட்ட வேதம் அப்படின்னு சொல்றாரு, அது பத்தல. ஃபஹ்குமு பிமா அன்சல் அல்லாஹ், அது பத்தல. தம்மத்து கலிமத்து ரப்பிக சித்துக்கவும் அதுலா, உம்முடைய ரட்சகரின் வார்த்தை சத்தியத்தை கொண்டும் நீதத்தை கொண்டும் பூர்த்தியாகிவிட்டது நல்லா சொல்றாரு. தம்மத்து கலிமத்து ரப்பிக சித்துக்கவும் அதுலான்னு சொல்றாரு. அல்யவுமு அக்மல்து லக்கும் தீனுக்கும் அப்படின்னு சொல்றாரு. இன்றைய தினம் நான் உங்கள் மார்க்கத்தை பூர்ணமாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்றாரு. அன்றைய தினம் இந்த Quran ஐ தவிர வேறு எதுவும் இல்லை. அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு வேதத்தை பாதுகாத்து தந்திருக்கிறார். தெளிவானதாக அது இருக்கிறது. அது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அருமருந்தாகவும் அருளாகவும் இருக்கிறது. இந்த அடிப்படையில Quran மட்டுமே போதுங்கிறது தான் எங்களுடைய நிலை. அதைத்தான் நாங்க சொன்னோம். அதன் அடிப்படையில் தான் மூன்று கேள்வி கேட்டோம். தவிர தலைப்புல இருந்து தான் கேட்டோம். கொள்கை, வணக்க வழிபாடு ஆகியவற்றை, இன்னொன்னு விஷயம் என்னப்பா, வாழ்வியல் ஆகிய மூன்று விஷயங்களுக்கும் உங்களுடைய Quran போதாதுங்கிறது உங்கள் நிலை. உங்களுடைய கொள்கை என்ன, அதற்கு எப்படி Quran போதவில்லை என்ற கேள்வி இருந்தது. இது தலைப்புக்கு அப்பாற்பட்ட விஷயமா அன்பு சகோதரர்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும். Quran போதாதுங்கிற வார்த்தை எடுத்து வச்சாங்க. Quran போதாதுங்கிறத மறுபடியும் சொன்னாங்க. இப்ப என்ன சொன்னாங்க இந்த பத்து நிமிஷத்துல என்ன ஒன்றும் புதுசா சொல்லல. Quran போதாது, அதற்கு ஒரு கேள்விகள் கேட்டா கேள்வி கேட்டாங்க.
ஹஜ் அதாவது இன்ன இத்தக ஷுஹூர இந்தல்லாஹி உஸ்னாத அஷர் இஸ்னா அஷர ஷஹரத்தன் ஃபில் கிதாபில்லாஹி யௌம ஃபில் கிதாபில்லாஹி யௌம கல்கிஸ் ஸமாவாதி வல் அர்லி மின்ஹா அர்பஅத்து ஹுரும் ஸாலிக தீனுல் கையிம். இந்த வசனத்தை படிச்சு காட்டி அல்லாஹ் என்ன அவர் என்ன சகோதரர் என்ன கேட்டாருன்னா, நான்கு மாதங்கள் புனிதமானது அப்படின்னு அல்லாஹ் சொல்றாரு. வெட்டிக்காதீங்க குத்திக்காதீங்க அப்படின்னு சொல்ற அது முக்கியமான விஷயம். அந்த நான்கு மாதங்கள் எது அப்படின்னு கேட்கிறார். ஏதோ நான்கு மாதங்கள் என்றால் அது Hadhees ல தான் குறிப்பிடப்பட்டிருக்குங்கிற மாதிரி அவருடைய வேற வேற, அதாவது இது அல்ல, Quran ல அது இல்லை, இது அல்லாத வேறு விஷயங்களில் தான் அது இருக்கிறது அப்படிங்கறத சொல்றாங்க. உண்மையிலேயே அல்லாஹ் சொல்றாரு, Quran தெளிவா இருக்குங்கிற அடிப்படையில Quran அரபியன் லஅல்லக்கும் தஅக்கிலூன், Quran ல எல்லாம் இருக்குது, நீங்க புரிந்து கொள்ளணும். அதற்காக ஒவ்வொருத்தரும் அவங்க இஷ்டப்படி புரிந்து கொள்வதற்கு இல்ல. ஏன்னா அதுல என்ன இருக்கோ, அதுல என்ன எல்லாருக்கும் தெரியுதோ அதுதான் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா அல்லாஹ் Quran ல சொல்றாரு, Quran ல அஞ்ச ஹுவல்லதி அன்ஸல அலை அலைக்கல் கிதாப மின்ஹு ஆயாத்தும் முஹ்கமாத் ஹுன்ன உம்முல் கிதாப். அல்லாஹ் சொல்றாரு, உங்களுடைய விவாதத்துக்கு தீர்வு என்னன்னா அல்லாஹ் வழிகாட்டுறாரு. அவர்தான் இந்த வேதத்தை இறக்கினார். அதிலே நேரடி பொருள் தரும் வசனங்கள் உள்ளன. ஆயாத்தும் முஹ்கமாத், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் வேர்சஸ் இருக்கின்றன. அவைதான் இவ்வேதத்தின் அடிப்படை அப்படின்னு சொல்றாரு. அந்த தெளிவான ஒரு வசனத்தின் அடிப்படையில எங்களுடைய வாதத்தை நாங்க எடுத்து வச்சோம். நீங்க வந்து ஒரு